வெல்கம் டு அவர் சேனல் மோட்டிவேட் அவர் பிளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் இந்த அரங்கிலும் மேடையிலும் இருக்கிற அனைத்து பெரியவர்களே சான்றோர்களே முன்னுரை வழங்கிய திரு குருதேவ் அவர்களே எனக்கு முன்னால் நாட்டார் இலக்கிய மரபிலே இருக்கிற மனிதத்தையும் இலக்கியத்தையும் இந்த மேடையில் சுவைபட பேசிய முனைவர் ஐயா இரா காமராஜ் அவர்களே மேடையில் இருக்கிற ஏனைய பெரியவர்களே அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எழுத்தாளர் மாலன் அவர்களே என்னுடைய தகப்பனார் ஒத்த நான் பெரிதும் மதிக்கின்ற கவிதா பதிப்பகத்தை சார்ந்த சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களே அரங்கத்திலே இருக்கிற எங்கள் மதுரை கம்பன் கழகம் கண்டெடுத்த இளைய பேச்சாளர் அனுகிரகா அவர்களே அரங்கமெல்லாம் கூடியிருக்கின்ற அன்பு பெரியவர்களே இளைஞர்களே குழந்தைகளே நின்று கொண்டே கேட்டு இந்த நிகழ்வை பெருமைப்படுத்துகின்ற சகோதர சகோதரிகளே அத்தனை பேருக்கும் என்னுடைய மிகப்பணிவான வணக்கங்கள் ஐயா இரா காமராஜ் அவர்கள் நூற்றி நாற்பது கட்டுரைகளுக்கு மேலே எழுதினார் என்று இங்கே படித்தார்கள் அவருக்கு அந்த முன்னுரை கொடுக்கப்பட்டு இந்த மேடையில் வாசிக்கப்படுவதற்குள் இன்னும் சில கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கலாம் பிரமிப்பாக இருக்கிறது இந்த மாதிரியான ஆராய்ச்சி சார்ந்தவர்களினுடைய நுண்ணறிவை கேட்கிற வாய்ப்பை இது மாதிரியான புத்தக அரங்கங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதை நான் மிகுந்த மகிழ்வோடு பாராட்டுகின்றேன் இந்த பணி தொடர வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகின்றேன் இந்த மாதிரி பேச்செல்லாம் வேற எங்கே கேட்க போறோம் நாம ஆனால் ஐயா வந்து பெரும்பாலும் எழுத்தாளர் என்பதனால ரொம்ப இலகுவா இங்கே பேசிட்டாங்க எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு ஒரு சங்கடம் உண்டு நாங்கள்லாம் ஆழ்கண்ட சமுதிரம் மாதிரி இந்த கைத்தட்டல் தான் பேச்சே வரும் கைத்தட்டல் கொஞ்சம் குறையற மாதிரி இருந்தா என்னவோ சரியில்லையே சரி இல்லையேன்னு ஏதோ அரிச்சு பிடுங்கும் நல்லா கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்க வழக்கமா கைத்தட்டுறதை விட கொஞ்சம் அதிகமாக கை தட்டினீங்கன்னா ஓரளவு சமாளிச்சு கரை சேரலாம் என்று நினைக்கின்றேன் நான் ஒரு இருபது வருஷமா பேசிட்டு இருக்கேங்க இந்த மாதிரி ஒரு மேடையை இதுவரை நான் சந்தித்ததே கிடையாது நினைக்காதீங்க உண்மையிலேயே இதுவரை எந்த மேடையிலும் யாரும் நான் கேட்டதே எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டனர்னு சொன்ன மாதிரி அவர் வந்து வரவேற்புரை ஆற்ற மேடைக்கு வந்தார் அதுக்கப்புறம் உட்கார்ந்துட்டாரு நடுவுல என்ன நடந்ததுன்றதுக்குள்ள முடிந்த ஒரே முன்னுரை இதுதான் இது தமிழ்நாட்டுக்கு நல்லது நாம எவ்வளவு எவ்வளவு கம்மியா பேசுறோமோ அவ்வளவு தமிழ்நாட்டுக்கு விடுந்து கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம் அந்த விடியல் என்னுடைய முன்மாதிரியாக இந்த சகோதரரை நான் பார்க்கின்றேன் அப்புறம் என் மனசுக்கு மகிழ்ச்சி தந்த விஷயம் புத்தகங்களை தந்தது பெரும்பாலும் நான் இங்க ரெண்டு மூன்று வருஷங்களாக பேச வருகின்றேன் புத்தகங்களைத்தான் தருகிறார்கள் அதுதான் நல்லது எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் இதை விட நல்ல பரிசு இருக்கவே முடியாது எங்களுக்கு பெரிய சங்கடம் என்னன்னா எங்க போனாலும் ஒரு சால்வையை போத்துறாங்க இந்த சால்வையை பிரிச்சு போத்தாம கையில கொடுத்தாலாவது நம்ம இன்னொருத்தருக்கு அதை கொடுக்கலாம் அதை நல்லா பிரிச்சு மூணு தடவை உதறி வேற நமக்கு போத்துற போது அதே ஷேப்ல திரும்ப நம்மால் அதை மடிக்கவே முடிய மாட்டேங்குது இது வந்து இந்த உலகம் முருண்டைன்னு நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்க ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட சால்வை சுத்தி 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 திரும்ப அவருக்கே வரும்போது தான் நவராத்திரிக்கு வரும்போது வீட்டுக்கு வர பெண்களுக்கு பிளவுஸ் பீஸ் வச்சு கொடுப்பாங்க நாம் வந்து வச்சு கொடுத்துருப்போம் ஒருத்தருக்கு அது பல கை மாறி திரும்ப நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது நமக்கே இது இங்கேயும் நான் பார்த்த மாதிரி இருக்கேன்னா எங்கேயும் இல்லை நம்ம வீட்டில் போனது தான் இந்த பரிசுகளை நிறுத்திவிட்டு எப்போது புத்தகங்களை நாம் பரிசுகளாக கொடுக்க ஆரம்பிக்கின்றோமோ எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் அதை காட்டிலும் சிறந்த பரிசு இருக்க முடியாது எழுத்தாளர் சுஜாதா இதை ஒரு கட்டுரையாகவே எழுதியிருக்கிறார் எங்க வீட்டுல கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஏழு வால் கிளாக்கிற்கு என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு எழுதியிருக்காரு எங்க போனாலும் வால் கிளாக்கு விநாயகர் இந்த பரிசுகள் நல்லவை தான் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் என்ன செய்வது என்று தெரியவில்லை புத்தகத்தை காட்டிலும் நல்ல பரிசு என்ன இருக்க முடியும் இதோ இந்த முதல் வரிசையிலே உட்கார்ந்திருக்கிற அந்த சகோதரர் இரண்டு சின்ன பிள்ளைகளை அழைத்துக்கொண்டு இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறார் நிறைய பேர் வந்திருக்காங்க இவங்க முதல் வரிசர் இருக்கிறதுனால என் பார்வைக்கு படுகிறார் இந்த ரெண்டு பிள்ளைகளை தயார் பண்ணிட்டு இங்கே வர்றதுக்கு அவரும் அவங்க வீட்டு அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சுப்பாங்க பிள்ளைகள் இப்போ எங்கேயும் வர்றதில்லை எங்கேயுமே வருது இன்னைக்கு பொங்கல் எங்கள் வீட்டில் பொங்கல் பானையை வந்து மொட்டை மாடியில் வைக்கிறதா ஒரு வழக்கம் அது என்னுடைய வழக்கம் இல்லை எங்கள் அம்மா ஆரம்பித்த வழக்கம் அது அப்படியே நான் தொடர வேண்டும் என்று பிடிவாதமாக அதை காப்பாற்றி கொண்டு வருகிறேன் எங்களுடைய பொங்கல் நினைவுகள் சென்னை நிலை என்னுடைய இளம் பருவத்தில் வெளியில் முற்றம்னு இருக்கும் அங்கே தான் பொங்கல் பொங்கல் வச்ச உடனேயே குறைந்தது ஒரு இருபது மாட்டுக்காரர்களாவது மாட்டை கூட்டிகிட்டு வருவாங்க வீட்டு வாசலின் நம்ம பொங்கல் அப்படின்னா மாட்டுக்காரர் வந்துட்டார்னு அர்த்தம் அந்த மாட்டுக்கு ஏதாவது ஒரு வேஷ்டி அது மாட்டுக்கு மேலே போற்றுவோம் கடைசியில் மாட்டுக்காரன் கட்டிப்போம் அது எங்கே கட்டிக்க போகுது மாட்டுக்கு மேலே போத்துறதுக்கு ஒரு வேஷ்டி தின்பதற்கான அந்த பொங்கலும் அன்று செய்த வடையும் ஏதோ ஒரு காசு ஒரு ரெண்டு ரூபா மூன்று ரூபா அவ்வளோதான் எங்கள் அம்மா கொடுப்பாங்க கேட்டால் அடுத்த மாட்டுக்காரனுக்கு வேணாம்னு கேட்ப சொல்லுவாங்க ஆனால் வீட்டு வாசலுக்கு மாடுகள் வந்து கொண்டே இருக்கும் இன்றைக்கு பொங்கல் வைத்த கையோடு வீட்டு வாசலிலே அம்மா மாடு என்று ஒரு குரல் வந்தது எனக்கு அதில் ஒரு பரவசம் வந்தது பாருங்க விவரிக்கவே முடியாது ஏன்னா சென்னையில் நீங்க நட்டனோட கோபாலபுரத்தில் எங்க மாட்டு பார்க்க முடியுமே அந்த மாட்டை பார்த்த உடனே நான் பரவசமாகி வெளியில் வந்து இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு விழாவில் போத்த ஒரு சால்வையை மாட்டுக்கு போத்தி நான் அதை விட கௌரவம் இருக்க முடியாது இல்லையா ஒரு மாட்டுக்கு அதை கொடுத்து என்னுடைய பொங்கலையும் கொடுத்து என்னுடைய மகள்களை கூப்பிட்டேன் மாடு வந்திருக்கு மாடு மாடுதன்னு வந்திருக்கு மாடுதன்னு வந்திருக்கு நீனும் ட்ரம்ப் வீட்டுக்கு வந்த மாதிரி ஏன் இவ்வளோ வலப்புற பண்ற நீ ஏனென்றால் ரெண்டு பேரும் சாதனங்களிலே இருக்கிறார்கள் இப்பதான் மாடிக்கு கூப்பிட்டேன் பொங்கல் வைக்கணும் உடனே கீழே இறங்கி முடியலன்றாங்க எனக்கு என்ன இன்னும் வருஷம் காட்டுவதற்கு கூட மாடுகள் நம்மிடம் இருக்க போவதில்லை இப்ப அமெரிக்காவில் உங்க உறவுக்கார பிள்ளைங்க யாராவது இருந்தா நீங்க கேட்டு பாருங்களேன் பால் எங்கிருந்துமா வருதுன்னு உறவுக்காரங்க பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க தான் கேட்டு பாருங்க இருந்து வருது இருந்து பால் வருதுன்ற விஷயமே அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது இந்த ஷாம்பு பாட்டில் வர மாதிரி பால் ஏதோ ஒரு பாட்டிலில் வருதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க மிருகங்களோடு நமக்கு இருந்த தொடர்பை முற்றிலுமாக இழந்துவிட்ட ஒரு வாழ்க்கையில் மாட்டை பார்த்து எனக்கு வந்த பரவசத்தை பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள முடியவில்லை அவரவர்கள உலகத்தில் அவரவர்கள் பிஸியா இருக்காங்க இப்போ புத்தக கண்காட்சிக்கு வரணும்னா இது ரெண்டுத்துக்கு வயசு கம்மியா இருக்கு அதனால வந்துருக்கு அடிச்சு இழுத்து சோறு கிடையாதுன்னு சொன்ன வந்துருக்கு கொஞ்சம் வயசானா நான் கூப்பிடுகிற இடங்களுக்கு பிள்ளைகள் வருவதில்லை ஆனால் என்ன அதிலே முக்கியம் என்றால் இது ஒரு குடும்ப விழா மாதிரி இது செய்தே தீர வேண்டிய கட்டாயம் மாதிரி இந்த வயதிலிருந்து நீங்கள் அந்த பழக்கத்தை கொண்டு வரவில்லை என்றால் புதிதாக இந்த வழக்கம் வரவே முடியாது வரவே முடியாது ஏனென்றால் நான் என்னுடைய வயதானவர்கள் என்னோட கொஞ்சம் வயதானவர்கள் இங்க நிறைய பேர் இருக்கீங்க நம்முடைய படிக்கிற பழக்கம் என்பது பெரும்பாலும் நம்முடைய தமிழ் ஆசிரியர்களால் உருவானது காணாமல் போ எந்த கௌரவமும் இல்லாமல் மறைந்து விட்ட அந்த தலைமுறையின் தமிழ் ஆசிரியர்களை இந்த மேடையில் நான் பிரியத்தோடு எண்ணி வணங்குகின்றேன் பெரும்பாலும் அவர்களால் உருவானது படிக்க வேண்டும் என்ற ஆசை பல பள்ளிகளிலே இருக்கிற நூலகங்களில் புத்தகத்தை வீட்டு கொடுக்க மாட்டாங்க ஏன் கிழ்ச்சிட்டு போறதுக்க இங்கே உட்காந்து படி பள்ளி முடிந்த பிறகு மணல் சோர விளையாடிய விளையாட்டினுடைய கலைப்புகளோடு ரெட்ட பின்னல் மடிச்சு கட்டிருக்கோம் அப்ப பெரும்பாலும் அந்த தொங்க பள்ளி நூலகத்திலே உட்கார்ந்து கொண்டு அவசர அவசரமாக படித்த புத்தகங்களினுடைய சுவை இன்னமும் நெஞ்சில் இருக்கிறது அந்த வயதில் வரவில்லை என்றால் அப்புறம் வர முடியும் அப்படி வருவதற்காக பிள்ளைகளை ஏற்பாடு செய்து இங்கே கொண்டு வந்து அங்க வீட்டம் அநேகமா இன்னைக்கு வீட்டுல சமைச்சிருக்காது இங்கேயே கிடைக்கிறத எடுத்து பிள்ளைகளுக்கு போட்டு புத்தகங்களை இது உனக்கு இது உனக்கு என்று இரண்டு பிள்ளைகளுக்கும் பாகம் பிரித்து கொடுத்து வீட்டுக்கு அவர்கள் திரும்பி போவதை இன்றைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் என்றாலும் அப்படி செய்கிற இங்கே இருக்கிற அத்தனை பெற்றோர்களையும் இந்த மேடையில் இருந்து நான் வணங்குகின்றேன் வரமாட்டேன்றாங்க பிள்ளைங்க கல்யாணத்துக்கு கூட்டி பாருங்க உறவுக்காரங்க வீட்டுக்கு கல்யாணத்துக்கு பிள்ளைகளை நீங்கள் கூட்டுருவீங்களா நீங்க வந்துடுவாங்க யாரு சித்தப்பாடா சித்தப்பா இருக்கட்டும் அவர் வீட்டில் கல்யாணம் செய்யட்டும் எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு தான் அவரோட மோடி வந்து அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிருக்காரு அந்த அப்பாயின்மெண்ட் மிஸ் பண்ணவே முடியாது இதை தாண்டி நாம வலுக்கட்டாயமா கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போனா ஒரு மூஞ்சிய ஒரு மூஞ்சி வச்சுட்டு உக்காந்துருக்கான் பாருங்க அந்த போனையே பார்த்துட்டு இருக்கான் ஒருத்தர் ரொம்ப நேரம் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு போறாரு இவங்க போன்லயே இருக்கான் யார் ஒரு அங்கிள்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்க நீ அப்படின்ற அம்மாட்ட உன் தாய் மாமன்டா நிஜமாவே அங்கிள்டா அவரு இவன் எல்லாரையும் அங்கிள்றானா வாட்ச்மேனையும் அங்கிள்றான் பால் போடுறவனையும் அங்கிள்றான் பக்கத்து வீட்டுக்காரனையும் அங்கிள்றானா நிஜமான மாமா சித்தப்பா யாருன்னு தெரியல சாதனங்களோடு இருப்பதில் அப்படி என்ன உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அதான் கேட்கிறாங்க நம்ம உடனே மேடை ஏறி பேசுறது ஒரு மைக் அடிச்சா ஓயறது இல்லை சோ என் பொண்ணு சொல்வா என் நடுவர் இல்லாம நீ பேசாதம்மா அவர் வந்து பெல் அடிச்சாலும் நீ நிறுத்துவ அவர் இல்லைன்னா நீ நிறுத்த மாட்டேங்கிறேன்றான் என்ன இப்போ கெட்டு போச்சு சாதனங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு இப்போ இப்போ இங்கே இருக்கிற நிறைய பெண்களுக்கு தெரியும் பெண்கள் நிறைய இல்லை இருந்தாலும் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு ஃபோன் புதுசாக வாங்கி கொடுத்தா ஒரு மாதிரி தட்டு தடுமாறி அதை கரை நீ சேர்றதுக்குள்ள நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இதில் இதெல்லாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணலாம் அது கைக்கு வந்த ரெண்டாவது செகண்ட் அவன் எல்லாம் நான் எல்லாம் பண்ணிவிட்டேன் உனக்கு இதெல்லாம் தெரிய வராது அடிச்சு எடுத்து பேச அதை அவனை செய்ய முடியுன்றான் அந்த அம்மாவுக்கு அதுவே கஷ்டமா இருக்கு டிங்கு டிங்குன்னு அடிக்குது அலோ அலோ அலோங்குது பையன் சொல்கிறேன் அம்மா எஸ்எம்எஸ் வந்திருக்குமா இப்ப நீ பேச முடியாது மன்றம் சாதனங்கள்னால என்ன கஷ்டம் we are technologically far ahead of you நாங்க முன்னாடி இருக்கோம் எதற்காக புத்தகங்கள் என்று கேட்கிற குழந்தைகளுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியாமல் திணறுகிற சாண்ட்விச் ஜெனரேஷன் தான் இந்த மையத்திலே நின்று கொண்டுதான் புத்தகம் ஒரு அன்னை என்ற தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன் எனக்கு முன்னாடி பேசின ஐயா வந்து அருமையாக சொன்னார் அந்த நாட்டார் பாடல்களிலே இருக்கிற அழகுக்கு பின்னாலே இருக்கிற அந்த அழகுணர்ச்சி கவிதைகளிலே இருக்குல்ல அந்த அழகுணர்ச்சியை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் கவிஞர்களே கிடையாது கவிதை நமக்கு தருகிற அந்த அழகுணர்ச்சி இருக்கு பாருங்க அதனுடைய பிரம்மாண்டத்தின் முன்னால் விஸ்வரூபத்தின் முன்னால் கைகட்டி நிற்கிற அந்த சிறுமை இருக்கிறதே அந்த கணம்தான் ஒரு கவிதையை நிறைவு செய்கின்றது தருணம் ஒரு கவிதையை படிக்கிற போது பரவசம் வராது அதை மூடி வைத்த உடனே மனசுக்குள்ள அந்த பரவசம் வரும் நாட்டார் கவிதைகளுக்கு அந்த சக்தி உண்டு அழற குழந்தைக்கு அம்மா சொன்ன தாலாட்டு நிறைய பேர் கேட்டிருப்போம் அதுல என்ன கவித்துவம் பாருங்களேன் ஆறு ரெண்டும் காவேரி அதன் நடுவே ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ஆடி திருப்பார் கடலாடி மாமாங்க ஆடி மாசி கடலாடி தைப்பூசம் ஆடி தவம் செஞ்சு வந்தவனும் அந்த பிள்ளை அழறான் அந்த அழுகை எப்படி இருக்கு ஆறடிச்ச கண்ணீர் ஆறா பெருகிறது அந்த கவித்துவம் எப்படி இருக்கு பாருங்க ஆறா பெருகுதான் எப்படி ஆறா ஆறா பெருகி ஆன குளிச்சேரி யானை குளிச்சிருச்சான் இந்த பைய விட்ட கண்ணீர்ல அது அவ்வளவு வளர மட்டும் அப்பா அம்மா பார்த்துட்டே இருந்திருக்காங்க ஆறா பெருகி ஆனை குளிச்சேரி குளமாய் பெருகி குதிரை குளிச்சேரி இஞ்சிக்கு பாஞ்சு எலுமிச்ச வேரோடி மஞ்சளுக்கு பாஞ்சு மருதாணி வேரோடி வாழைக்கு பாஞ்சு வத்தியதாம் கண்ணீர் மாமன் அடிச்சானோ மல்லிகைப்பூ செண்டால அத்த அடிச்சாலோ அரளிப்பூ செண்டால அதுலயும் ஒரு பொடி வைக்கிறான் மாமா அவளோட ரத்தம் அவன் அடிச்சா கூட மல்லிப்பூ செண்டால அடிப்பானா அத்த அந்த சைடு அந்த அம்மா அரளி பூவால அந்த கவிதைக்குள்ளே இருக்கிற சின்ன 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 நுணுக்கங்கள் அழகுகள் ரொம்ப அழகா ஐயா சொன்னார் ஐயா சொன்ன எனக்கு நாய் கதை தான் ஒரு நாயனுடைய ராஜாவே வந்து விசாரணை நடத்திருக்காரு பாருங்களேன் எவ்வளவு தூரம் தள்ளி வந்துட்டோம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற நாலு நீதிபதிகளே சரியான வழக்குகள் யாருக்கும் போறது இல்லன்னு அவங்களே போர்க்கடி தூக்கிருக்காங்க நாய்க்கு அடிச்ச யோகத்தை பாருங்க ராஜாவே வந்து வழக்கு நடத்திருக்காரு அருமையான சிந்தனை பின்னல்களோடு இந்த அரங்கத்தை அவர் களை கட்ட வைத்தார் ஆனால் அந்த பேச்சினுடைய இறுதியிலே அவர் சொன்ன விஷயம் தான் முக்கியமானது இலக்கியத்தினுடைய இடம் என்பது ஒரே ஒரு இடம்தான் அது மனசாட்சியிலே இருக்கிற அறத்தை தட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது அதுதான் இலக்கியத்தினுடைய இடம் அது நாட்டார் வடிவ கவிதைகளாக இருக்கலாம் எந்த வடிவமாகவும் இருக்கலாம் அதனுடைய ஒரே நோக்கம் இந்த உள்ளே இருக்கிற மனசாட்சியினுடைய குரலை வெளியே கேட்க வைத்துக்கொண்டே இருக்கிறது அதுதான் இலக்கு சாதனங்களினால் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கிறது எங்களால கனெக்ட் பண்ண முடியுது எங்களுக்கு வந்து எப்ப பாரு விஷுவல் ட்ரீட் கிடைச்சிட்டே இருக்கு என்று சொல்லுகிற பிள்ளைகள் எதை இழக்கிறார்கள் என்பதை எப்படி விவரித்து சொல்லுவது எப்படி விவரித்து சொல்லுவது இப்போ நான் அடிக்கடி ரொம்ப வாத்சல்யத்தோடு நினைத்துக் கொள்கிற விஷயம் எங்க அப்பா இப்ப இல்லை எங்க அப்பாவை பற்றி இருக்கிற பல நினைவுகள்ல எனக்கு ரொம்ப பிடித்த நினைவு இது இந்த பிளஸ் டூ எக்ஸாம்ல கெமிஸ்ட்ரி ரொம்ப கஷ்டம் நான் படித்த காலத்துல இருந்தேன் இந்த கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு முன்னாடி தான் நிறைய லீவ் விடுவாங்க அஞ்சு நாள் ஆறு நாள்லாம் லீவ் விடுவாங்க வழங்காம போறதுக்கு தான் அவ்வளவு லீவ் விடுவாங்க ஒரே ஒரு நாள் லீவ் விட்டா ஒழுங்காக படிச்சு எழுதலாம் ஏழு நாள் எட்டு நாள் நாளைக்கு தான் இருக்குல்ல இன்னும் ஏழு நாள் இருக்கு இன்னும் தான் ஆறு நாள் இருக்கே அஞ்சு நாள் இருக்கு அப்புறம் கடிச்சல் பத்து பரிச்சு வந்துடும் புதுசாக தரகத்துக்குள்ள இந்த அஞ்சு நாள் நாள் நான் ஒரு நாள் ராத்திரி மணி மட்டும் எங்க அப்பா வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு டீ ரெண்டு மணிக்கு ஒரு டீட போட்டு கொடுத்துட்டு போனார் நான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிலாம் படிக்கல பொன்னியின் செல்வன் படிச்சுட்டு இருந்தேன் அவருக்கு தெரியல ஏதோ புள்ள படிக்குது ரொம்ப சீரியஸா படிக்குதுன்னு டீ எல்லாம் போட்டு கொடுத்தாரு பொன்னியின் செல்வன் இந்த ஒரு அத்தியாயம் மட்டும் இந்த ஒரு அத்தியாயம் மட்டும் இந்த ஒரு அத்தியாயம் முடிக்க முடியல வெக்க முடியல ஆதித்த கரிகாலனுடைய மரணம் என்ற கட்டம் வருகிற போது ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டோம் விஸ்கி விக்கி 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 விசும்பி விசும்பி நான் அழுதுட்டு இருக்கேன் எழுத்தினுடைய சக்தியை பார்த்தீங்களா ஆதித்த கரிகாலன் யாரு நான் யார் எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் எனக்கு ஆயிரத்தி ஐந்து ஆயிரம் வருஷம் முன்னால வாழ்ந்த ஒரு இளவரசன் அவன் கொல்லப்பட்டதற்காக நான் விக்கி விக்கி அழுந்து கொண்டிருக்கிறேன் நாளைக்கு ரெண்டு நாள்ல பிளஸ் டூ எக்ஸாம் விஜிட் உடனே எங்க அப்பா கதவை திறந்து உள்ள வந்து நீ ஒண்ணு கவலைப்படாதமா கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸியா வரும் கெமிஸ்ட்ரியை பத்தி பயப்படாத அப்ப நான் என்ன சொல்லுது ஆதித்த கரிகாலனுக்காக நான் எழுதிட்டு இருக்கேன்